சப்பாத்திக்கு சைட் டிஷ் பார்க்கலாங்க. கேரட் பீன்ஸ் மட்டும் இருந்தால் போதும். நிறைய பேருக்கு வந்து அல்சர் உள்ளவங்களுக்கு, சுகர் உள்ளவங்களுக்குலாம் அந்த ஸ்பைசியாக சாப்பிட்டிங்கன்னா அவங்களுக்கு ஒத்துக்காதுங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க. கண்டிப்பாக அவங்க வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிட்ருவாங்க. இதில் ஸ்பைசி நான் அவ்வளோவா போடலங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் 2 கேரட் எடுத்திருக்கேன், 10 பீன்ஸ் எடுத்துருக்கேங்க. நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். பாசிப்பருப்பு இருக்குல்ல, அது ஒரு 3 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே நம்ம வெட்டி வச்சுருக்கோம்ல அந்த காய் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிடலாம். இது கூட கல் உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணி சாம்பார் மிளகா அப்படி இருக்குல்ல, அது ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ இதில் 1.5 கப் தண்ணி ஆட் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க. விசில் போட்டு ஒரு 4 விசில் போட்டு இறக்கிடுங்க. இப்போ ஒரு ஜாரில் ஒரு மூடி தேங்காய், ஒரே ஒரு பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் சோம்புங்க, 3 ஸ்பூன் பொட்டுக்கடலை இருக்குல்ல அது போட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றி ஃபைனாக அரைச்சி எடுத்துருங்க. பாருங்கள், குக்கரில் நம்மளுக்கு அதுக்குள்ளே காய் நல்லா பாயில் ஆகிடுச்சி. இதை கொஞ்சம் மேஷ் பண்ணிவிட்டு நம்ம தேங்காய் வச்சுருக்கோம்ல அதையும் நம்ம இதை கூட சேர்த்துடலாங்க. இந்த மாதிரி சிம்பிளாக ட்ரை பண்ணி கொடுங்க. சப்பாத்திக்கு இது சூப்பராக இருக்குங்க. அல்சர் உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க. அவங்களுக்கு ரொம்ப ஸ்பைஸியாக சாப்பிட மாட்டாங்க. இப்போ ஒரு பேனில் 2 ஸ்பூன் ஆயில் போட்டு 1 ஸ்பூன் கடுகு, குட்டி குட்டியாக கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிவிட்டு உளுத்தம்பருப்பு 1 ஸ்பூன், ஜீரகம் 1 ஸ்பூனுங்க. அவ்வளோதாங்க. தாளித்து அதை கூட ஆட் பண்ணிவிடுங்க. ஜீரகம் போட்டிங்கன்னா நல்லா உங்களுக்கு டைஜஷன் ஆகுங்க. அவங்களுக்கு சீக்கிரமாகவே நல்லா ஜெரிச்சிடும். அவ்வளோதாங்க, கூட்டு வந்து தயாராகிடுச்சு. இது வந்து சப்பாத்தி கூட வச்சு சர்வ் பண்ணிவிடுங்க.
எல்லாம் ரெடியா?
எப்போ ரெடி. வந்து டேஸ்ட் பாருங்க.
இந்த கிரேவி ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நாளைக்கு காலையில் சூப்பர் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய் பாய். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.